ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இது வந்து மகாளய அமாவாசை அன்னைக்கு எடுத்த வீடியோங்க. வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாயந்தரமும் ரொம்ப உடம்புக்கு முடியாமல் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட் ஆகிற நிலைமைக்கு ஆகிடுச்சுங்க. ட்ரிப்ஸ் போடுற மாதிரி ஆகிடுச்சு. ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டுட்டு வந்து 2 நாள் எந்திரிக்க முடியாமல் இருந்துட்டு வீடியோ எடிட் பண்ணவே முடியலைங்க. இன்றைக்கி தான் வீடியோ வந்து எடிட் பண்ணி போட்டுட்ருக்குறேங்க. இந்த ஊசி, இந்த மருந்து இதெல்லாம் பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் ரொம்ப அலர்ஜிங்க. ஹாஸ்பிட்டலுக்கே போகக்கூடாது அப்படின்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப முடியாமல் போயிட்டதுனால போயிட்டு ட்ரிப்ஸ் போட்டுன்னு வர மாதிரி ஆயிடுச்சுங்க. ட்ரிப்ஸ் போட்டுட்டு வந்துமே உடம்புக்கு ரொம்ப முடியல. 2 நாள் எந்திரிக்கவே இல்லைங்க. இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக சுமாராக இருக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கிறேங்க. அன்றைக்கி நாள் எனக்கு எப்படி போச்சு அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. பொதுவாக அமாவாசை அன்னைக்கு வந்து உப்பு மூட்டை பரிகாரம் எது எப்படி இருந்தாலுமே இந்த வழிபாட்டை மறக்காமல் செஞ்சிடுவேங்க. பழைய உப்பெல்லாம் எடுத்துகிட்டு வாஷ் பேஷனில் நல்லா சுத்தமாக கழுவிட்டு டேப் வாட்டரில் கொஞ்ச நேரம் டேப் வாட்டர் அப்படியே திறந்து விட்டுருவாங்க. அந்த தண்ணியை அந்த உப்பெல்லாம் கரைஞ்சி போகணும் அப்படின்றதுக்காக. இது வந்து உப்பு மூட்டை பரிகாரங்க. நம்ம வாசலை நல்ல வாசலை கட்டுறதுக்காக 2 துணி வச்சுருப்பேன் நான். இந்த மஞ்சள் கலர் துணி, மஞ்சள் கலர் துணி இல்லைன்னா ஒயிட் கலர் துணியில் கூட நம்ம மஞ்சள் துவைச்சி பன்னீரும் மஞ்சளை போட்டு நல்லா துவைச்சி காய வச்சிட்டோம்னா அதை பயன்படுத்திக்கலாங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு, நம்மக்கிட்ட தங்கம் இருக்குது, வெள்ளி இருக்குது, அப்படி இல்லைன்னா வந்து 1 ரூபாய் நாணயம், இதை எதையாவது வச்சு உப்பு மேலே எந்த பொருள் வச்சாலுமே அது வந்து ரியாக்ட் ஆகும் அப்படின்றதுனால ஒரு சின்ன ஜிப்லாக் கவரில் வச்சு நான் வைப்பேங்க. இப்போ வந்து அந்த பழைய உப்பு வந்து டேப் வாட்டரில் நல்லா கழுவிட்டு, அதே போல் அதில் வச்சுருக்கிற 1 ரூபாய் நாணயமும் அந்த வெள்ளி டாலரையும் அதையும் சுத்தமாக கழுவிட்டு அந்த கவரையும் நல்லா சுத்தமாக கழுவிட்டு தொடச்சி எடுத்து வச்சுப்பேங்க. இதுக்கு வந்து 2 துணி ஆல்டர்னேட் வச்சுருப்பேங்க. இந்த மாதம் இந்த துணியில் செய்கிறேன்னா இந்த மாதத்தை சுத்தமாக கழுவி ஆற வச்சு எடுத்து வச்சுருவேன். இதுக்கு முன்னாடி செஞ்ச துணி இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து யூஸ் பண்ணிப்பேங்க. இப்போ வந்து அந்த துணி எங்கே போச்சுன்னு தெரியல. புதுசாகவே நான் வந்து அது ஒரு கிளாத் வாங்கி வச்சுருக்கிறேன். ஒயிட் கலரில், அதே போல் வந்து எல்லோ கலரில், ரெட் கலரில், அதுலேருந்து கொஞ்சம் கட் பண்ணி இன்றைக்கி அதில் தான் வந்து இந்த பரிகாரத்தை செய்ய போகிறேங்க. இப்போ பாருங்கள், புதுசாக அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்காகவே இந்த மாதிரி செய்கிறதுக்காகவே கிளாத் வாங்கி வச்சுருக்குறேங்க. இப்போ அதில் ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு நம்ம கையினால் எடுத்து போட்டுட்டு நல்லா வேண்டிக்கணுங்க. கல்லுப்பு மேலே எது வச்சாலுமே அது வந்து பல மடங்கு பெருகும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இது வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா சும்மா வேணாலும் செஞ்சு பாருங்கள். கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருளுங்க. தண்ணியிலேயே பிறந்து தண்ணியிலே கரைஞ்சு போகிற ஒரே பொருள் அப்படின்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பு வந்து நம்ம வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கல்லுப்பு இல்லைன்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. உப்பு இல்லாத பண்டம் குப்பையில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த உப்புக்கும் நமக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. இந்த உப்பு மேலே எந்த ஒரு பொருளை வச்சாலுமே அது பெருகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. தூங்கி எந்திரிச்சு வந்த உடனே நம்ம வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கையில் கல்லுப்பு வச்சுட்டு நம்ம மனசார எதை வேணுனாலுமே அது நடக்கும்னு சொல்லுவாங்க. பல லட்சம் பேர், பல லட்சம் பேர் கூட கிடையாதுங்க, கோடி பேர் வந்து பலன் கண்ட ஒரு பரிகாரம் அப்படின்னா கல்லுப்பு பரிகாரம் தாங்க. இப்போ அதை செஞ்சு வச்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு பூஜை அறையில் வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம நிலவாசலை மாட்டினங்க. அதே போல் நம்ம ஹாலில் பெட்ரூமில் வைக்கிறதுக்காக கல்லுப்பு எடுத்து வச்சுருக்குறேங்க. ஒரு பவுலில் கல்லுப்பு நிறச்சி போட்டுட்டு அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம், ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வந்து மிளகும், அதே போல் வந்து கிராம்பும் வச்சுருக்குறேங்க. பாத்ரூமில் வைக்கிறதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்க மாட்டேங்க. அது ஒரு பிளாஸ்டிக் கவரில் வச்சுருக்கேன். இது வந்து சின்ன அகல் விளக்கில். இந்த கண்ணாடி பவுலில் வச்சுருக்கிற கல்லுப்பு வந்து ஒன்று ஹாலில் வைப்பேன். யாராவது நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அவங்க கண்ணில் படுற மாதிரி அந்த கல்லுப்பு வச்சுருப்பேங்க. ஒன்று கீழே வைக்கிறதுக்கு, ஒன்று வந்து மேலே ஹாலில் வைக்கிறதுக்கு, ஒன்று கீழே பாத்ரூம், ஒன்று வந்து மேலே பாத்ரூம். அது வந்து நிலவாசல மாட்டிட்டேங்க. பிரார்த்தனை பண்ணிவிட்டு நிலவாசல மாட்டிட்டேன். தொடர்ந்து இதை வந்து செஞ்சுக்கிட்டே வரேங்க. இன்றைக்கி வந்து அமாவாசை படையலுக்கு என்னென்ன செஞ்சு வச்சுருக்கிறேன் அப்படின்னா, அவரைக்காய் பொரியல் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே போல் சாம்பார், வெண்டைக்காய் சாம்பார் வச்சுருக்கிறேங்க. கேரட்டு, கோஸு, பீன்ஸ் இதெல்லாம் போட்டு அதையும் வந்து கூட்டு மாதிரி சிறுபருப்பு போட்டு கூட்டு மாதிரி பண்ணி வச்சுருக்கிறேன். வடை செஞ்சு வச்சுருக்கிறேன். கேசரி, ஸ்வீட்டுக்கு வந்து கேசரி செஞ்சு வச்சுருக்கிறேன். அதே போல் சூடான சாதம். இது மட்டும்தாங்க இன்றைக்கி வந்து படையலுக்கு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். எப்பயுமே வடை செய்கிறேன் அப்படின்னா படையல் போடுறதுக்கு மட்டும் செஞ்சுட்டு மற்றதை எடுத்து அப்படியே வச்சுருவாங்க. பொதுவாக வந்து நம்ம படையல் போடுறதுல வந்து பூண்டு வெங்காயம் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் படையலுக்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து சூடாக சாப்பிட்ற நேரத்தில் போட்டு வச்சுப்பேங்க கேசரி. இதுதான் இன்றைக்கி வந்து அமாவாசை படையலுங்க. அமாவாசை படையல் வந்து நடு வீட்டில் போட மாட்டேங்க, தனியாக ஒரு இடத்துல போடுவேன். அமாவாசையை வந்து தேங்காய் உடைச்சோ இல்லை வந்து கற்பூரம் ஏற்றியோ நான் வழிபாடு செய்கிறதில்ல. ஏன்னா மாமனார் மாமியார் இருக்கிறாங்க. இருந்தாலுமே இறந்தவங்க நாம் செய்ய வேண்டியது, அதுவும் மகாலய அமாவாசையில் வந்து நம்ம வீடுன்னு அப்படி இருந்தால் கண்டிப்பாக நம்மளுடைய முன்னோர்கள் இந்த மாதிரி நிறைய பேர் இறந்தவங்க இருப்பாங்க. அவங்களுக்காக படையல் போட்டு வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த வழிபாடு செஞ்சுப்பாங்க. கற்பூரம் ஏற்ற மாட்டேன், ஒரு தீபம் ஏற்றுவேன். என்ன செய்கிறனோ அந்த சமையல் வந்து அவங்கள நினச்சி முன்னோர்களை நினச்சி வழிபாடு செஞ்சுப்பாங்க. இந்த மகாலய அமாவாசையில் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், நம்ம வீட்டில் வாழ்ந்த நாய்க்குட்டி பூனைக்குட்டியாக இருக்கலாம், நம்ம பக்கத்து வீட்டில் வாழ்ந்தவங்களா இருக்கலாம், பக்கத்து வீட்டில் அம்மா அப்பா இல்லாதவங்களா இருந்திருக்கலாம். அவங்க வந்து நம்மளை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்டு இருந்திருக்கலாம். அவங்களுக்கு வந்து திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்கலாம். அவங்கள நினச்சும் கூட நாம் வந்து இந்த அமாவாசை படையல் படைக்கலாங்க. திதி வந்து எதுவும் நாங்கள் கொடுக்கலங்க, என் மாமனார் கொடுத்துப்பாங்க. அதே போல் என்னுடைய மூத்தாரோட ஒய்ஃபு, ஏன்னா மூத்தார் வந்து இறந்துட்டாங்க, அவங்களுக்கு வந்து அவங்க மனைவி கொடுப்பாங்க இல்லைங்களா, அவங்க வந்து திதி தர்ப்பணமெல்லாம் கொடுத்துப்பாங்க. அதெல்லாமே படையல் போட்டுட்டு எப்பவுமே வந்து அமாவாசை அப்படின்னாலே முதல்ல முன்னோர்கள் வழிபாடு, அதுக்கப்புறம் தாங்க பூஜை அறையில் வந்து நம்ம சுவாமியை வழிபாடு செய்யணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் முன்னோர்கள் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் வந்து எல்லா தீபமும் ஏற்றிட்டு நம்ம செஞ்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சம் வடையும் கேசரி மட்டும் எடுத்து பிரசாதமாக வச்சு இன்னைக்கு வழிபாடு செஞ்சுட்டேங்க. சனிக்கிழமை முதல் வாரம் தளிகை வழிபாடு செஞ்சுட்டு மறுநாள் அமாவாசை வழிபாடும் செஞ்சு முடிச்சிட்டேங்க. இப்போ அமாவாசை முடிந்து மறுநாளே வந்து நவராத்திரி ஸ்டார்ட் ஆகிடுங்க. நவராத்திரி அப்படின்றது பெண் சக்தியை போற்றி கொண்டாடும் ஒரு பண்டிகை. மகிஷாசுர மர்த்தினியாக அவதாரம் எடுத்து அம்பிகை வந்து தீமையை அழித்து நன்மையை காத்த காலம்தான் நவராத்திரி. நவராத்திரி பண்டிகை இந்தியாவில் பல பகுதியில் பலவிதமான பெயர்களால் கொண்டாடப்பட்டாலுமே அன்னை பராசக்தியை வழிபட்டு அவங்களோட அருளை பெறுவதே இந்த பண்டிகையோட முக்கிய நோக்கங்க. அம்பிகையோட அருளை நம்ம முழுவதுமாக பெறணும் அப்படின்னா நவராத்திரி காலத்தில் சில முக்கியமான விதிமுறைகளும் நாம் கண்டிப்பாக கடைபிடிக்கணுங்க. அப்படி மீறும் பட்சத்தில் அம்பிகையோட கோபத்திற்கு ஆளாவதோட துரதிருஷ்டத்தையும் ஈர்க்க வேண்டியிருக்குங்க. நவராத்திரி காலத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? பொதுவாக மறுநாள்ல இருந்து நான் எப்படி வழிபாடு செய்வேன், எங்களுக்கு கொலு வைக்கிற பழக்கம்லாம் இல்லைங்க. இந்த 9 நாட்களுமே தீபம் ஏற்றி அன்னைக்குரிய மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்வேன். ஆனால் என்னால் 2 நாள் தீபம் கூட ஏற்ற முடியாத அளவுக்கு முடியாமல் படுத்துட்டு இருந்தேங்க. பையனை தான் தீபம் ஏற்ற சொன்னேன். கடவுளுக்கு தெரியும் நம்மளுடைய உடம்பு நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த நவராத்திரி காலத்தில் நம்ம செய்ய வேண்டியது செய்யக்கூடாது. நவராத்திரியோட 9 நாட்களுமே முடி வெட்டுறது, நகம் வெட்டுறது இதெல்லாமே தவிர்க்கணுங்க. இது வந்து அமங்கலமான விஷயமாக சொல்லப்பட்டதுனால அன்னை துர்கா தேவி இது வந்து கோபப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. கொலு வச்சோ கலசம் வச்சோ இல்லைன்னா அகண்ட தீபம் ஏற்றியோ நவராத்திரி வழிபாட்டினை செய்கிறோம் அப்படின்னா வீட்டில் எப்பவுமே யாராவது ஒருத்தர் இருந்துக்கிட்டே இருக்கணும். காலையிலும் மாலையிலும் பூஜை செய்கிற இடத்தை இருளாக இருக்க விடாமல் உரிய நேரத்தில் முறையாக பூஜை செய்து வழிபாடு செய்யணும். வீட்டில் வந்து வெங்காயம், பூண்டு, மது, அசைவம் இதெல்லாமே பயன்படுத்துறத தவிர்க்கணுங்க. நவராத்திரி காலத்தில் இதை சாப்பிடாம தவிர்க்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வெளி உணவுகளை தவிர்த்து வீட்லேயே சுத்தமான சாத்வீகமான உணவுகளை சமைச்சு நம்ம சாப்பிடணும். வீட்டில் எப்பவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க செய்யணுங்க. சண்டை போடுறது, வாக்குவாதம் செய்கிறது, கெட்ட வார்த்தைகள் பேசுறது இது எல்லாமே தவிர்க்கணுங்க. தீய எண்ணங்களையும் நவராத்திரியோட 9 நாட்களும் நம்ம தவிர்க்கணும். மற்றவங்களுக்கு இவங்க நல்லா இருக்காங்களே, இவங்க கெட்டு போகணும், புறம் பேசுறது இது மட்டும் இருக்கவே கூடாதுங்க. எது இருக்கோ இல்லையோ புறம் பேசுறது இருக்கவே கூடாது. என்னன்னா ஒரு 4 பெண்கள் ஒன்றா சேர்ந்தாங்க அப்படின்னா மற்ற பெண்களை பற்றி தவறாக பேசுறது, எல்லாரையும் சொல்லலைங்க, ஒரு சில பேரை சொல்கிறேன். இப்போ 4 பேர் பேசிட்டு யாராவது ஒருத்தர் எந்திரிச்சிட்டு போனால் அவங்கள பற்றி புறம் பேசுறது நிறைய இடத்துல அதை நான் பார்த்துருக்கிறேன், கேள்வியும் பட்டிருக்கிறேங்க. இதை மட்டும் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு குடும்பத்தில் சந்தோஷம் நிம்மதி இருக்கணும் அப்படின்னா புறம் பேசவே கூடாதுங்க. அவங்கவுங்க வீட்டில் 1000 பிரச்சனைகள் இருக்கும். அவங்க பிரச்சனையை அவங்க பார்த்துப்பாங்க. நாம் எதுக்கு அவங்கள வந்து நம்ம இருக்கும்போது நல்லா பேசுறது, நம்ம எந்திரிச்சு போயிட்டோம் அப்படின்னா நம்மளை பற்றி குறைய பேசுறது, இதை அறவே தவிர்க்கிறது. அதுவும் குறிப்பாக அந்த நவராத்திரி காலத்தில் இந்த மாதிரி புறம் பேசுறதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
மந்திரம் பண்ணுறது, ஜபம் பண்ணுறது, தியானம், இதில் வந்து அதிகமாக நேரம் செலவிட்டு கடவுளோட அருளை பெற முயற்சி செய்யணுங்க. இந்த நவராத்திரி காலத்தில் தேவ மகாத்மியம், அபிராமி அந்தாதி இந்த மாதிரி நூல்களை நவராத்திரி காலத்தில் படிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. தினமுமே காலை மாலை ரெண்டு வேளையும் பூஜை செஞ்சு வழிபாடு செய்யணுங்க. நம்ம கலசம் வச்சாலும் சரி, கலசம் வைக்கலைன்னாலும் சரி, தினமுமே அம்மனை நினச்சி ஒரு தீபம் ஏற்றியாவது வழிபாடு செய்யணுங்க. சுத்தமான ஆடைகளை உடுத்தணுங்க. வீட்டை வந்து இருளடைந்து வச்சிருக்கிறத தவிர்க்கணுங்க. ரொம்ப கருப்பு கலரை வந்து நம்ம பயன்படுத்துறத தவிர்க்கணும். அதுவும் இந்த நவராத்திரி காலத்தில் கருப்பு, அடர் நீலம் இந்த ட்ரெஸ்ஸை போடுறத வந்து தவிர்க்கலாங்க. தோல் பொருட்களை பயன்படுத்துறதையும் தவிர்க்கலாங்க. நவராத்திரி விரதம் இருக்கிறவங்க எலுமிச்சையை பயன்படுத்தி சமைப்பதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நவராத்திரி காலத்தில் பகல் நேரத்தில் தூங்கக்கூடாது. நவராத்திரி அப்படின்றது இறையருளை பெறுவதற்கான காலம் அப்படின்றதுனால ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த விதிமுறைகளை முறையாக கடைபிடிக்கிறதுனால பயம், எதிர்மறை எண்ணங்கள், நோய்கள், தோல்வி இது எல்லாமே நீங்கி அமைதியும் பலமும் பெருகுங்க. துர்க்கை அம்மனோட அருளை பெற முடியுங்க. சில தவறுகளை தெரியாம செய்யறதுனால துர்க்கை அம்மனோட கோபத்திற்கும் ஆளாக வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த 9 நாட்களுமே ஒட்டடை அடிக்கிறது, வீடை க்ளீன் பண்றது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யறத அறவே தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது எல்லாமே பொதுவாக அந்த நவராத்திரி காலத்தில் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள். ரொம்ப உடம்புக்கு முடியல அப்படின்னா, விளக்கேற்ற உங்களால் முடியல அப்படின்னா வீட்டில் இருக்கிற யாரையாவது விளக்கேற்ற சொல்லலாங்க. ஒரு தவறும் கிடையாது. ஒரு சிலர் வந்து ஆம்பளைங்க விளக்கேற்றலாமா அப்படின்னு கேட்குறாங்க. வீட்டில் உடம்புக்கு முடியாத சமயத்தில் யாராவது ஒருத்தர் பூஜை அறையில் விளக்கேற்றணும், அது மட்டும் போதுங்க. இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.